காலைமலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது mariana அகழி. அதாவது மனித இனம் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் பல சாதனைகளை நிகழ்த்திட்டு இருக்காங்க. பல கோள்களுக்கு செயற்கைக்கோள்களை அனுப்புவது அப்படின்னு விண்வெளி ஆராய்ச்சியில் நம்ம ரொம்ப முன்னேடியாக இருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் மனித குலம் உயிர்கள் வாழ்வது வானத்தில் இருக்கா அப்படின்னு தேடுறதை விட இந்த கடலுக்கு அடியில் உயிரினங்கள் இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சியை இன்னும் நம்ம அந்த அளவுக்கு முன்னெடுக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஏலியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு கிரகத்தில் இருப்பாங்களா நம்ம தேடுவோம். ஆனால் உண்மையிலே தேட வேண்டிய இடம் எங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்காங்களா, கடலுக்கு அடியில் ஏதாவது உலகம் இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சியை நம்ம வந்து அந்த அளவுக்கு முன்னெடுக்கலை. ஏன்னா அவ்வளோ சவால்கள் நிறைந்தது கடல் பகுதி அப்படிங்கிறது. உலகத்திலேயே ஒரு ஆழமான ஒரு அகழிக்கு பேர் தான் இந்த mariana அகழி அப்படிங்கிறது. இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவினுடைய கடல் பரப்பில் நம்முடைய ஹவாய் தீவுகளுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய குவாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த mariana அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவிலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது தான் இந்த அகழி. அந்த தீவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அகழி அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து mariana அகழி அப்படின்னு ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனினுடைய கதிர்களே உள்ளே போக முடியாத அளவுக்கான ஒரு கும் இருட்டு அங்கே இருக்கும். வழக்கமாக கடலில் இறங்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடிக்கு இறங்கி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது மீட்டருக்கு உள்ளே போவாங்க அங்கே. அதை தாண்டி போகணும்னா ரொம்ப கஷ்டம். அதற்கு நிறைய உபகரணங்கள்லாம் வேணும். டைட்டானிக் கப்பல் ஏன் மூழ்குச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக போன ஒரு டீமுக்கு என்ன நிலமை வந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து பதினோரு கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்குது இந்த mariana அகழி. அதாவது எவரெஸ்ட் சிகரத்தையே இங்கே உள்ளே போட்டு நம்ம மூடிடலாம். அப்படி போட்டாலும் அது தாங்காது. அப்பேற்பட்ட ஒரு ஆழம் அந்த பகுதியில் இருக்குது. அங்கே போகக்கூடிய கடல் அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் மிரண்டு போகிறாங்க, இப்படி ஒரு பகுதி இருக்குதா அப்படின்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறாங்க அவங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அரிதான ஒரு இருபத்தி ஏழாயிரம் வகையான உயிரினங்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கான். இது வரைக்கும் உலகத்தில் கணக்கெடுத்திருக்கக்கூடிய உயிரினங்களை தாண்டி ஒரு புதிய உலகமே அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி அந்த இடத்துல அந்த உயிரினங்கள் வாழுது, சூரிய வெளிச்சம் இல்லாமல் எப்படி அங்கே ஒளிச்சேர்க்கை நடக்குதுன்னு பார்த்தா அங்கே அரிய வகையான பாசிகள் இருக்குது, அங்கே அரிய வகையான பாக்டீரியாக்கள் நிறைய இருக்குது, நுண்ணிய கிருமிகள் அங்கே நிறைய இருக்குது. இது எப்போ கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னாக்கா ரஷ்யாலேருந்து அந்த பசிபிக் பெருங்கடல்லேருந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்கிறாங்க. சேலஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கலன் நீர்மூழ்கி கப்பல், அந்த கப்பல் மூலமாக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா சேலஞ்சர் டீப் அப்படின்னு சொல்லி இன்னொரு கப்பலை அவங்க வடிவமைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் படத்தை இயக்குன அந்த ஜேம்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா அவர் பயணம் செய்கிறார். அங்கே போயிட்டு உயிரோடு திரும்பி வந்த மூணாவது மனிதர் அவர் தான். இந்த பதினோரு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏழரை கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க போகிறாங்க. அவங்க பயணம் செய்யக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலில் உள்ள அந்த கண்ணாடியினுடைய கனம் எவ்வளோன்னா ஒன்பது இன்ச்சு.
ஏன்னா அப்போனா தான் அந்த அழுத்தத்தை அவங்களால வந்து தாங்க முடியும் அப்படிங்கிறனால அதில் போகிறாங்க. பார்த்தா வேறு ஏதோ ஒரு உலகத்துக்கு போன மாதிரி இருக்கான். எப்படி வானத்தில் ஒரு கோளுக்கு போனால் வேற ஒரு கிரகத்துக்கு போன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வேறு ஒரு உலகத்துக்கு போன உணர்வு உங்களுக்கு இருக்குது. அங்கே எப்போதுமே நிறைய சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கான். ரொம்ப வித்தியாசமான சத்தங்கள், அமானுஷமான சத்தங்கள் நிறைய கேட்குதான். ஆனால் அங்கே திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லையா. அந்த அளவுக்கு எப்படி அந்த இடத்துல அந்த ஒலிகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து ஆராய்ச்சி செஞ்சு அவர் பதிவு செஞ்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னைல் ஃபிஷ் அப்படின்னு ஒரு மீன் இருக்குது. அது அவ்வளோ அழுத்தத்தை தாங்கிட்டு எப்படி அந்த மீன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த மீனை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு பார்த்து மேலே எடுத்துகிட்டு வந்தோம்னா மேலே போக போக அழுத்தம் இருக்காது, அந்த அளவுக்கான அழுத்தம் இருக்காது. அழுத்தம் இல்லைன்னா அந்த மீன் வந்து இறந்து போயிடும். சாதாரணமாக அந்த அழுத்தத்தில் வந்து மனிதர்களெல்லாம் போகவே முடியாது. நம்ம உடம்பு நரம்பு சதை எல்லாமே பிச்சுக்கிடும். அந்த அளவுக்கு ரத்த நாளங்கள்லாம் வெடிச்சிரும். அவ்வளோ அழுத்தம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மீன் வாழுது. அந்த மீனை வெளியில் எடுத்து நம்மளால் ஆராய்ச்சி செய்ய முடியாதுங்கிற ஒரு சவால் நமக்கு அந்த இடத்துல இருக்குது. அப்போது வேற்று கிரகத்துக்கு போவதற்கான விண்கலன் அமைக்கிறதுல நம்ம செலுத்துகிற கவனத்தை இன்னும் நம்ம கடல் உயிரினங்கள் மேலே செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ உலகத்திலே இவ்வளோ ஆழமான பகுதி கடல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா நம்ம மக்கள் விடுவாங்களா? உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கழிவுகளையும் அங்கே போட்டு புதைச்சா என்ன அப்படின்னு நம்ம மனித உலகம் யோசிக்குது. இதுக்கு தான் அமெரிக்கா வந்து ஒரு பெரிய சட்டத்தை ஏற்றி தடை விதிச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துல எந்த கழிவையும் கொட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அப்படி கொட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னா மனித குலமே தன்னுடைய தலையில நாமளே மண்ணவாரி போட்ட மாதிரி ஆயிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா அங்கே அரிய வகையான இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத நம்முடைய அட்டவணையிலே இல்லாத ஒரு நாற்பத்தேழாயிரம் வகையான உயிரினங்கள் அங்கே வாழுது அப்படின்னா எப்பேற்பட்ட உயிர் சூழல் மண்டலம் அந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு உலகத்திலே மிகவும் ஆழமான பகுதி என்று சொல்லப்படக்கூடியதான் இந்த mariana அகழி. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.